வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன்ல பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிங்டம் Protista. இத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? All single cell eukaryotes are placed under Protista. So single cell, ஒரு செல் உயிரினங்கள், நியூக்ளியஸ் நன்றாக டெவலப் ஆன உயிரினங்களை வந்து நம்ம எங்க வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டிஸ்டால வைக்கிறோம். But the boundaries of the kingdom are not well defined. So இதோட எல்லைகளை வந்து நம்ம சரியா வரையறுக்கல. இதெல்லாம் தான் புரோட்டிஸ்டாவா இருக்கும், இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டா அதுக்கு ஒரு இது கொடுக்கல. What may be the photosynthetic protistan to one biologist may be a plant to another. So ஒருத்தர் சொல்லுவாரு, இது வந்து போட்டோசிந்தட்டிக் தன்னிச்சையாக உணவை தயாரிக்கக்கூடிய புரோட்டிஸ்டாக்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். இன்னும் ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இது தாவர வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. In this book we include chrysophytes, dinoflagellates, euglenoids, slime molds and protozoan under Protista. So இந்த வகைகளை எல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம், புரோட்டிஸ்டால படிக்க போறோம். Members of Protista are primarily aquatic. இவங்க வந்து தண்ணீரில் வாழக்கூடியவைகளா இருக்கிறாங்க. The kingdom form a link with the other dealing with plants, animals and fungi. So இவங்க வந்து எப்பவுமே என்ன லிங்க்ல இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்களோடும் விலங்குகளோடும் பூஞ்சைகளோடும் ஒரு தொடர்புல இருக்கிறாங்க. Being eukaryotes, the Protistan cell body contains well-defined nucleus and other membrane-bound organelle. So eukaryotes அப்படின்றத பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்ல குழந்தைகளே. யூனா வெல் டெவலப் அப்படின்னு அர்த்தம். அதாவது நன்றாக டெவலப் ஆனது, நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். கேரியோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நியூக்ளியஸ், உட்கருன்னு சொல்லுவோம் தமிழ்ல. சோ நியூக்ளியஸ் இது நன்றாக டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். The Protistan cell body contain well-defined nucleus and other membrane-bound organelle. Some have flagella or cilia. சிலதுக்கு வந்து flagella இருக்கலாம், சிலதுக்கு cilia இருக்கலாம். Protists reproduce asexually and sexually. So புரோட்டிஸ்டாக்கள் எப்படி ரீப்ரொடியூஸ் ஆகின்றன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனப்பெருக்கம் ஆகின்றன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசெக்சுவல் மெத்தட்லயும் பண்றாங்க, செக்ஷுவல் மெத்தட்லயும் பண்றாங்க. Process involving cell fusion. Cell ஃபியூஷன்னா செல்களின் இணைதல், அண்ட் சைகோட் ஃபார்மேஷன், சைகோட் வந்து உருவாக்குதல். ஸோ இந்த முறையில நமக்கு புரோட்டிஸ்டாக்கள் இருக்கின்றன அப்படின்னு இந்த இன்ட்ரடக்ஷன் சொல்லுது. ஸோ Protista அப்படின்றது முதலாவது ஒரு செல் உயிரினமா இருக்கு. அதுல நியூக்ளியஸ் நன்றாக டெவலப் ஆயிருக்கு. இதுல நம்ம சில வகையான புரோட்டிஸ்டாக்களை இந்த டாபிக்ல நம்ம படிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல வந்து சில இதுல வந்து பிளாஜெல்லா இருக்கு, சீலியா இருக்கு. ஏசெக்சுவல் அண்ட் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இதுல நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதா குழந்தைகளே?